அனைவருக்கும் வணக்கம். மதுரை அரசாளும் மீனாட்சி, வானகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி, வானகர் காஞ்சியிலே காமாட்சி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, தில்லையில் அவள் பெயர் சிவகாமி. திருக்கடையூரினிலே அபிராமி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடையூரினிலே அபிராமி. நெல்லையில் அருள் தரும் காந்திமதி, நெல்லையில் அருள் தரும் காந்திமதி. அன்னை அவள் அல்லால் ஏது கதி, அன்னை அவள் அல்லால் ஏது கதி. மதுரை அரசாளும் மீனாட்சி, வானகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சீர்காழியிலே. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதியாம் கயிலையிலே, சிவசக்தி பார்வதியாம் கயிலையிலே. வளம் தரும் கற்பகமாம் மயிலையிலே, வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே. வஞ்சமில்லா நெஞ்சினில் வாழ்பவளே, வஞ்சமில்லா நெஞ்சினில் வாழ்பவளே. மதுரை அரசாளும் மீனாட்சி, வானகர் காஞ்சியிலே காமாட்சி. திருவேற்காட்டினிலே கருமாரி, திருவேற்காட்டினிலே கருமாரி. தென்புதிகை நகரினிலே முத்துமாரி. திருவேற்காட்டினிலே கருமாரி, கருமாரி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்புதிகை நகரினிலே முத்துமாரி. சமயபுரம் தன்னில் மகமாயி, சமயபுரம் தன்னில் மகமாயி. சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி, சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி. மதுரை அரசாளும் மீனாட்சி, வானகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. நன்றி.